Government கொடுத்தாரு sir.
அந்த மைக்கில்
And uh, there there is support from our senior officers like H O F F sir, Chief Wildlife Warden sir, uh, and all uh, special secretaries in our uh, A P C S uh, Wildlife and uh, our C C F uh, Madurai. So all uh, officers have supported in this, sir, and uh, uh, அது சிறப்பான கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக நம்ம நிறைய ஏஜென்சிஸ் நம்ம கோஆர்டினேட் பண்ணி அவங்க சப்போர்ட் சப்போர்ட் நமக்கு கிட்ட கிடைச்சி கிடைச்சிருக்கு sir. So with all this support, sir, and uh, with uh, under leadership of uh, A C S ma'am, and we could uh, do this and we have completed uh, this, sir. Uh, so I will thank all the officers and uh, Honorable uh, Forest Minister, sir, for uh, supporting us and for continuing this uh, in the future also, sir. So we'll try to perform our best, sir, and they are working very well in the field, sir. So shortly we'll show you that uh, our achievements in last seven eight months, sir. So thank you again, sir, and uh, thank you.
சரி, ஓகே ஓகே. ஐயோ, கேபிள் இருக்கா? ஸ்பீக்கர் எங்க இருக்கு? ஸ்பீக்கரு
இவனே கலைஞர் டிவி மைக்க நம்ம மைக்க எடுத்துன்னு போடா.
ஷார்ட் கேபிள் ஸ்பீக்கர்ல அதில் பேசல, ஸ்பீக்கர் காப்பி
இல்ல ஏடா மைக் எடுத்துன்னு போடா. என் மைக் எடுத்து ஏ நானா ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்குறேன்டா.
அங்கே கீழே ஆ
கலைஞர் டிவி என் மைக் எடுத்து போ, நான் உனக்கு ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்குறேன்.
யாருக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்குதா?
சுவிட்சு மேல இருக்கா பாத்தியாடா? சுவிட்சு மேல.
டிரான்ஸ்ஃபர் கொடுமாமா? நான் போடுறேன். டிரான்ஸ்ஃபரா? ஆ சரி, வாங்கிக்க வாங்கிக்க. பாய், என்ன பாய்? அதில் பேச நம்ம ஸ்பீக்கர் கொடுத்துரு. ஸ்பீக்கர் கொடுக்க மாட்டேன். ஆ, ட்ரான்ஸ்ஃபர் தேவையில்ல. ஆ
ஏ அங்க வச்சுக்கலாம்பா. ஆடியோ
இருக்கியா? ஸ்பீக்கர் இங்க இருக்கியா? ஸ்பீக்கர் இருந்துச்சு எங்க பேசுறது? இப்ப அப்ப பேசுனதெல்லாம் கேட்டது பண்ற. அதுல அதுல வைங்க மைக்க.
எத்தனை பேரா டேய்?
கேபிள் பத்தாது.
மைக் அங்க வச்சிரு இவனே. என்ன கொடிய?
போட்டுக்கவா?
ஆ சொல்லுண்ணா.
உடச்சி தள்ளு. உடச்சிங்களா? ஹெட்ஃபோன் போச்சு, ஹெட்ஃபோன் போச்சு. மைக் எடுத்து, மைக் வச்சிரு, மைக் வச்சிரு. மைக் வச்சு கேபிள் மட்டும் எனக்கு கொடு.
ஏ என்னடா அப்படியே வச்சுட்டு போற?
Cable cable
bro கீழே விடு ப்ரோ, கேபிள் லூஸா.
ஏ பாரதி பாரதி உன் கேபிள் கொடு பாரதி. உன் கேபிள் உன் கேபிள் கொடு, பைக் கேபிள் கொடு. கொஞ்சம் மாற்றி போடுங்கப்பா. ஆ ஓகே ஓகேப்பா.
வந்துடுவார் வந்துடுவார். ஆ கொஞ்சம் கிட்ட சார் வாங்க சார், நீங்கள் ஓடி வந்துடுங்க சார். சார் வாங்க.
சார், இந்த ஸ்ரீலங்கன் பார்ட் ஸ்ரீலங்கன் சொல்ல வேண்டாம். நான் இதில் ஸ்ரீலங்கான்னு போட்டிருக்காங்க.
ம் என்ன ஸ்ரீலங்கா? ஆ
That basically smuggling happens to Rameswaram, it happens to Sri Lanka.
ஓ அது சரி சரி சரி, அது வேணாம், அது கட் பண்ணிட்டீங்க.
Cut பண்ணிட்டேன் சார்.
ஆ சரி சரி, அது தேவையில்லை.
அது அது மட்டும் பற்றி சொல்ல வேண்டாம்.
ஆ ஸ்மக்லிங்கை பற்றி சொல்ல தேவையில்லை தேவையில்லை.
தேவையில்லை, தேவையில்லை.
ஆ
சிம்பிளாக ஒரு கான்ட்ரவர்சி இல்லாமல், ஏன்னா because election time sir.
முடிச்சிடலாம் முடிச்சிடலாம் முடிச்சிடலாம். ஆ முடிச்சிடலாம். ஆ
ஆ, இன்னும் கொஞ்சம் பக்கத்தில்.
வாங்க போகலாமா? போகலாமா? முதல்ல இன்னைக்கு அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஒரு மிக முக்கியமான நாள், வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு இன்று நாம் துவக்கியுள்ளோம். அது என்ன அந்த நிகழ்வு என்றால், மெரைன் எலைட் ஃபோர்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பை நம் அன்பு முதலமைச்சர் அவர்கள் நம் தேசத்திலேயே ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிற நம் முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தையும் ஒரு முன்னுதாரண திட்டமாக மெரைன் எலைட் ஃபோர்ஸ் அப்படிங்கிற அமைப்பை முதல் முறையாக நம் மாநிலத்தில் அறிமுகப்படுத்தியுள்ளார். இந்த மெரைன் எலைட் ஃபோர்ஸ் என்கின்ற அமைப்பு ஒரு பன்னெண்டு பேர் கொண்ட இந்த அமைப்பில் கிட்டத்தட்ட பல்வேறு உரிய நடவடிக்கைகளை இந்த அமைப்பு எடுக்க உள்ளது. அதில் மிக முக்கியமானது என்னவென்று கேட்டால், நம் கல்ஃப் ஆஃப் மன்னார், மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்தி, பாக் ஆஃப் பேன்னு சொல்லுவாங்க, இல்லை பாக் விரிகுடா ஆகிய இடங்களில் மிக முக்கியமான திகழ்ந்து கொண்டிருக்கிற அங்கிருக்கும் சுற்றுச்சூழல் மற்றும் பல்லுயிர்களை பாதுகாக்கும் விதமாக இந்த அமைப்பு சீரிய முறையில் அமைக்கப்பட்டுள்ளது. நம் தமிழகம் மிக நீண்ட நெடிய கடற்கரை கொண்ட கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் கடற்கரை நீளம் கொண்டுள்ள தமிழகத்தை ஒரு பைலட் ப்ராஜெக்டாக இந்த மெரைன் எலைட் ஃபோர்ஸை நம் ராமநாத ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த அமைப்பை துவங்கியுள்ளோம். இந்த அமைப்புக்கு கூடுதலாக பல்வேறு விதத்தில் அவர்கள் அந்த பணியை செய்வதற்காக இரண்டு படகுகளும் வயர்லெஸ் கம்யூனிகேஷனையும் நம்ம அந்த அமைப்புக்கு வழங்கியுள்ளோம். இதன் மூலியமாக அந்த அமைப்பு, இந்த பன்னெண்டு பேர் கொண்ட அமைப்பு பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்க உள்ளார்கள். இத்தனை நாள் கிட்டத்தட்ட இதுவரைக்கும் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு நம் இந்தியாவுக்கே முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டும் இருக்கும் விதத்தில் இந்த கடற்கரையில் இருக்கும் பல்லுயிர்கள், தாவரங்கள், பவள பாறைகள் மற்றும் கடல் பசுக்கள் மற்றும் கடல் குதிரை, ஓங்கி, அவுளியா, கடற்புற்கள் ஆகிய எண்ணற்ற பல்லுயிர்களை பாதுகாக்கும் பொருட்டு இந்த அமைப்பு அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலியமாக பல்லுயிர்கள் பாதுகாக்கப்படும், பல்வேறு குற்றங்கள், இதை சார்ந்த குற்றங்கள் தடுத்து நிறுத்தப்படும். அதனால் இது ஒரு பெருமைமிக்க நிகழ்வு, ஒரு முக்கியமான அமைப்பு. இது முழுக்க முழுக்க நம் வனத்துறை சார்பாக இந்த அமைப்பை இன்று நாம் துவங்கியுள்ளோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வனத்துறை சார்பாக இந்த நேரத்தில் நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ கோடை காலம் வருது. இப்போ வன விலங்குகளுக்கு அந்த தண்ணீர் பற்றாக்குறை இல்லாமல் அதுக்கெல்லாம் சிறப்பு நிதி ஒதுக்கீடு ஏதாவது பண்ணியிருக்கோமா? இல்லை எத்தனை இடத்துல இந்த மாதிரி
இது இது ஒரு தொடர், நம்ம தொடர்ந்து நம்ம பண்றது வனத்துறை சார்பாக. எப்போ இப்போ கோடை காலம் வரும்போதும் இந்த மாதிரி தண்ணீர் தட்டுப்பாடு வரும். அதற்காக தான் வந்து வனப்பகுதிகளுக்குள்ளேயே வந்து வாட்டர் ட்ரப்ஸ், பர்குலேஷன் பாண்ட்ஸ் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து அமைச்சிட்டு இருக்கிறோம். எப்பயுமே அதற்கான சிறப்பு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. அது தொடர் பணி தான்.
இந்த வருஷம் அப்படி?
ஆமாம், அது எல்லா வருஷமும் இருக்கும். எல்லா வருஷமும் அது தொடர் நடவடிக்கை வனத்துறையில். வேற
அமெரிக்காவை சேர்ந்த ஒரு என்ஓ என்ஓடபிள்யூ என்ற ஒரு நிறுவனம் வந்து இப்போ கோடை காலத்தில் வந்து வெயில் அதிகம் அதனால கல்ஃப் ஆஃப் மன்னார்ல வந்து ஒரு பெரிய மாஸ் மோர்டாலிட்டி ஆகும்னு ஒரு ஆய்வு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அது தொடர்பாக நம்ம ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறோம் சார்?
அதை பற்றி நாங்கள் என்னன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி பேசணும். அந்த ஆய்வு ஏதாச்சும் உங்ககிட்ட அறிக்கை ஏதாச்சும் இருந்தால் கூட கூட நீங்கள் எங்கள்கிட்ட சமர்ப்பிங்க. நாங்களும் அதை என்னன்னு பார்த்துட்டு அதில் ஏதாச்சும் முக்கியமான கருத்துக்கள் ஏதாச்சும் இருக்குது நாங்கள் சொ வெளியில் சொல்ல இருக்கணும்னா நான் கண்டிப்பாக சொல்கிறோம். சரி,
சார், இந்த முன்கூட்டியே நம்ம அந்த மன்னார் வளைகுடா இந்த பகுதிகளில் எத்தனாயிரம் கோடி ரூபாய்க்கான அந்த கடத்தல், அந்த கடல் உயிரினங்கள் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இப்போ இந்த டீம் அமைச்சதுனால அந்த கடத்தல எத்தனாயிரம் கோடி ரூபாய் நம்ம தடுக்க முடியும்?
எத்தனை இல்லை இப்போ எத்தனாயிரம் கோடி ரூபாயான கடத்தலுங்கிறது குறிப்பிட்டு எனக்கு இப்போ விழுக்காடு சொல்ல தெரியல. வேணா அதை நான் என்னென்ன பார்த்துட்றேன். ஆனால் மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் சில குற்றங்கள் வந்து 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 வந்தவண்ணம் உள்ளது. உங்களுக்கு சில நாளிதழில் பார்த்துருப்பீங்க. எங்களுக்கும் அந்த அந்த குற்றங்களை தடுக்கணுங்கிற எண்ணம் தொடர்ந்து இருந்துச்சு. ஆனால் அது ஏற்கனவே சிறப்பான முறையில் வனத்துறை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இதுக்கு தனி கவனம் செலுத்தணும். அதாவது இந்த கடல் சார்ந்த பல்லுயிர்களையும் பவளப்பாறைகளையும் நம்ம பாதுகாக்கிறதுக்கு தனி கவனம் செலுத்தணும். ஒரு ஸ்பெஷல் டீம் வேணும் அப்படிங்கிறது தான் இந்த மெரைன் எலைட் ஃபோர்ஸ். ஸோ அவங்களுக்கு தேவையான உபகரணங்களை வழங்கணும். தொடர்ந்து ரோந்து பணிகளில் அவங்க ஈடுபடணும். அவங்களுக்கான பணியை உனக்கு கொஞ்சம் சுலபப்படுத்தணும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மெரைன் எலைட் ஃபோர்ஸை தொட துவங்கி இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் அது இது வந்து ஒரு பைலட் ப்ராஜெக்ட் தான். இதை மற்ற இருக்கிற கடல் சார்ந்த மாவட்டங்கள் மட்டும் இல்லாமல் கடற்கரைகள் இருக்கு இல்லையா, அந்த கடற்கரைகள்லையும் நம்ம வந்து விரிவுபடுத்தவும் இருக்கிறோம். அதனால் வருங்காலங்களில் அதை நம்ம விரிவுபடுத்தவும் இருக்கிறோம். இது நல்லபடியாக இங்கே இருக்கும்போது இதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, ஒவ்வொரு கடற்கரையிலையும் வெவ்வேறு சில பிரச்சனைகள் இருக்கும். அதை சார்ந்து நம்ம அதற்கு கவனம் செலுத்தி நம்ம இதை நம்ம வருங்காலங்களில் விரிவுபடுத்தலாம்.
சார், இந்தி
இந்த கடல் அட்டைகள், அந்த கடல் பசுக்கள், அந்த கடத்தல்லாம் இந்த டீம் பர்டிகுலரா இந்த டீம் வந்து தடுக்கிறது.
ம் எல்லாமே பொதுவாக எந்த குற்றங்களாக இருக்கட்டும், என்ன பிரச்சனைகளாக இருக்கட்டும், கடல் சார்ந்த அதான் மெரைன் எலைட் ஃபோர்ஸ். மெரைன்குள்ளே எது வந்தாலும் சரி, அங்கே சார்ந்த என்ன விஷயமா இருந்தாலும் அதை பாதுகாக்கிற பணி, அங்கே இருக்கிற எக்கோ சிஸ்டம் சுற்றுச்சூழல் என்றைக்கும் பேணி பாதுகாக்கப்படணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற குற்றங்கள் எதுவும் வராமல் முன்னெச்சரிக்கையாகவே தடுத்து நிறுத்தப்படணும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அமைப்பு.
இந்தியன் கோஸ்ட் கார்டு ஏற்கனவே இருக்காங்க, அவங்க மத்திய அரசு சார்பாக இருக்காங்க.
ம் அவங்க வந்து நேஷ்னல் செக்யூரிட்டி அதில் போயிடுவாங்க. நம்மளுக்கு வந்து என்னென்னா மெயினாக இந்த அதோட பல்லுயிர்களை பாதுகாக்கிறது பொருட்டு தான் நம்ம மெயினாக பண்ணிட்டு இருக்கிறோம்.
பட் அந்த அளவுக்கு நமக்கு ஃபண்டு அலோகேஷன் இருக்கா? சென்ட்ரல் ஃபண்டு எதுவும் இருக்கா சார்? இல்லை ஃபிஷர்மேனுக்கு எப்படி சார்?
இல்லை, நம்ம மாநில இப்போ எல்லாமே நம்ம நம்ம துறை வந்து நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் நம்ம முதலமைச்சர்கள் வனத்துறைக்கு சிறந்த முறையில் கவனம் செலுத்தி ஒவ்வொன்றுமே புதிய புதிய முயற்சி தான். அது வந்து பசுமை தமிழ்நாடு இயக்கமாக இருக்கட்டும், இது இல்லாமல் ஈரநில இயக்கமாக இருக்கட்டும், இது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற மக்களுக்கு வந்து நிவாரணப் பொருட்களை அதிகப்படுத்துறதா இருக்கட்டும், அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சமாக நிவாரணப் பொருட்களை அதிகப்படுத்துறதா இருக்கட்டும், வாகனங்களுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், இது மட்டும் இல்லாமல் இது மாதிரி புதிய புதிய முயற்சிகள், யானை பாகனுங்களுக்கு வீடு கட்டி தரதா இருக்கட்டும், இது மாதிரி எல்லாமே புதுசு புதுசு தான். எந்த மாநிலத்தும் பண்ணாத எல்லாத்தையும் நம்ம முதலமைச்சரும் நம்ம தமிழ்நாட்டில் பண்ணிட்டு இருக்கிறாரு. அது மாதிரி இது ஒரு புதிய புதிய அமைப்பு. அதனால இதுக்கு முன்னாடி வந்து இது நம்ம இது ஆரம்பிச்சோம், வைல்ட் லைஃப் Board, crime control crime control board அப்படிங்கிறத நம்ம முதலமைச்சர் அவர்கள் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் இருக்குமா, ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி துவங்கி வச்சோம்.
Crime control board, yes.
அதுவுமே இந்தியாவிலேயே முதல்ல நேஷனல் லெவலில் இருக்குது. அதுக்கப்புறம் தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்தணுங்கிறதுக்காக தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்கிறோம். அது மாதிரி இது ஒரு புதிய அமைப்பு. எல்லாத்துக்குமே தனிப்பட்ட முறையில் இனிஷியலாக டு ஸ்டார்ட் வித் ஒரு நிதி கொடுப்பாங்க. அதை நல்லபடி பண்ண பண்ண அதோட தேவைகளை அறிஞ்சு அதோட ஸ்கோப்புகளை அறிஞ்சு கூடுதலான நிதி கண்டிப்பாக நம்ம முதல்வர் அவர்கள் வழங்குவார்.
மீனவர்களுடைய படகுகளில் ஏறி சோதனை செய்வதற்கும் இந்த அமைப்புக்கு அதிகாரம் இருக்குங்களா? இல்ல அது ஒரு வரம்புக்கு உட்பட்டது?
அது என்ன, அதாவது எல்லாத்துக்கும் ஒரு வரம்பு இருக்கு. இதுல வந்து என்ன இன்ஃபர்மேஷன் வருது, எந்த நிலையில எப்படின்னு ஆராய்ச்சி அதுக்கேற்ற மாதிரி தான் நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
சார், இப்போ சத்தியமங்கலம் ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல ஒரு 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 வாரத்துக்கு
சரியா?
சொல்ல வேண்டாம், நம்ம சொல்ல வேண்டாம்.
முன்னாடி ஒரு தாய் முதிர்ந்த பெண் யானை இறந்து இருந்தா அதுல என்ன சவால் நம்ம சந்திச்சோம்?
ஆ, என்ன சவால்? எங்க
அந்த ஒரு பெண் யானை வந்து இறந்துச்சு, ஒரு குட்டி யானையை வந்து சேர்க்க முடியாம இருந்துச்சு.
ஒரு ச
இப்போ குட்டி யானை வந்து வேற கூட்டத்தை சேர்ந்து அந்த பெண் திடீர்னு ஒரு பெண் யானை இறக்கும் ஒரு இடத்துல ஏதாவது இப்படி இறக்கும் போது திருப்பி அதை
ஆ, அதாவது இதெல்லாம் வந்து இப்ப இல்லை இல்லை திடீர்னுலாம் ஒன்றும் இல்லைப்பா. இப்போ தொடர்ந்து இப்போ எப்படி நம்ம இப்போ நம்மளுக்கு எல்லாம் வயசாகுதா இல்லையா? எல்லாருக்கும் வயசாகுது, எல்லாருக்கும் நோய் வை வருதா இல்லையா? எல்லாருக்கும் நோய் வாய்ப்படுறோம். அதே மாதிரி தான் மிருகங்களும் மிருகங்களும் வயசாகும், அவங்களுக்கும் ஏதாச்சும் நோய் வாய் வரும், அது ஏதாச்சும் ஒரு நேரத்தில் மரணமிட நேரிடும், ஏதாச்சும் மயங்கி விழுவோம், இது மாதிரி தான். ஆனால் நம்ம எப்படி இங்கே மனிதர்களை பார்த்துக்கிறதுக்கு இங்கே இருக்கிறோம், அங்கே இருக்கிற வனவிலங்குகளை பார்த்துக்கிறது தான் நம்ம வனத்துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க. அது தொடர் பணியாக சிறப்பான முறையில் தொடர்ந்து பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு யானை எங்கேயாச்சும் வந்து தனியாக வந்து ஒரு யானையை விட்டு யானை தாய் யானையை விட்டு அதோட குட்டி பிரிஞ்சிருச்சுன்னா அதை உடனே அதை பார்த்து அதற்கு தேவையான பால் ஊட்டச்சத்து எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த தாய் யானை எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதுக்கிட்ட மறுபடியும் இப்போ நீங்க ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி சிறப்பான முறையில் நம்ம வனத்துறை அதிகாரிகள் ஒரு குட்டியை சேர்த்துனாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க, பெரிய முறையில் வைரல் ஆச்சு.
இப்போ இப்போ
ஸோ இதெல்லாம் வந்து தொடர் பணிகள். இது எப்
இதுல இதுல ஏதாவது டிஃபிகல்டிஸ் நம்ம சார் இந்த மாதிரி.
சின்ன சின்ன டிஃபிகல்டிஸ் எல்லா இடத்துலையும் இருக்கும். உடனே இப்போ வந்து இங்கேருந்து நம்ம தேடி கண்டுபிடிக்கிற மாதிரி நம்ம இப்போ போய் யானையை உடனே கண்டுபிடிக்க முடியாது. காட்டு பகுதிகளில் உடனே நம்ம தாய் யானையை உடனே ஐடென்டிஃபை பண்ணி கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அதை கண்டு போய் கொடுத்து அந்த குட்டியை விடும்போது அங்கே இருக்கிற அதிகாரிகளுக்கும் மனிதர்களுக்கும் எந்த ஆபத்தும் வராமல் உரிய ஒரு புத்திசாலித்தனமாக அதற்குன்னு ஒரு நேர்த்தியான முறையில் பண்ணணும். அதனால சின்ன சின்ன டிஃபிகல்ட்டிஸ் வனங்கம் வனத்தில் ஒரு சின்ன சின்ன டிஃபிகல்ட்டிஸ் வரும். அதில் ஸ்பெஷலைஸ்டாக இருக்கிறவங்க நம்ம வனத்துறை அதிகாரிகள் அது சிறந்த முறையில் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணிடுவாங்க. ஒவ்வொரு தளமும் ஒவ்வொரு களமும் வேற இல்லை, அதுக்கேற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி கையாளுவாங்க.
புலிகள் எப்படி சார் இருக்கு? நம்ம கிட்ட இருக்க நம்மளோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய புலிகளோட எண்ணிக்கை குறைகிறதா இல்ல ஏற மாதிரி இருக்கா?
புலிகள் எல்லாம் நல்லா இருக்கு, எல்லாம் எல்லாமே எப்போ
இல்ல எப்படி இருக்கு? இல்ல ஒன்னோட ஒண்ணு ஃபைட் பண்ணி இறந்துறதா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கையெல்லாம் பார்த்தோம்.
அது அதுதான் ஏதாச்சும் அந்த மாதிரி
அது இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்கா அந்த சண்டையெல்லாம் இல்ல முடிஞ்சிச்சு?
எல்லா புலிகளும் நல்லா இருக்கு. நம்ம திராவிட மாடல் ஆட்சியில மனிதர்களும் நல்லா இருக்காங்க, புலிகளும் நல்லா இருக்கு, யானைகளும் நல்லா இருக்கு. அதனால எல்லாருமே சிறப்பா நலமா இருக்கிறாங்க. சரியா? சரி.
நன்றி.
அவ்வளோதானே? இப்போ கேட்டுட்டியா? சரி, போகலாம்.